Welcome, இது நம்ம mass development media channel. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போட. என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னா, ஒரு நகைச்சுவை வேடங்கள் நடிக்கிற அந்த நம்முடைய வடிவேல் சார் இந்த மாதிரி இவங்களை வச்சு ஒரு இமேஜ் வச்சு நம்மளுடைய எஸ்பிஓக்கும் இது வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கிட்டு மக்களுக்கு டிமிக்கி கொடுக்குற அதர் கம்பெனிஸ் பற்றி பேசிட்டு கடைசியில் ஒரு முக்கியமான விஷயம், எஸ்பிஓ எப்போ ஓப்பன் ஆக போகுது, எப்போ நம்மளுக்கெல்லாம் அமௌண்ட் போட போகிறாங்க, வித்ட்ரா ரிக்வஸ்ட் அதுதான் சொல்ல வரேன், ரிக்வஸ்ட் எப்போ கொடுக்க போகிறாங்க, இதுக்கெல்லாம் வீடியோ எண்டில் பதில் கிடைக்கும். ஓகேங்களா? கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இது வரைக்கும் பண்ணாத அக்கா போகிற பத்தாதுன்னு இப்போ வேறு ஏயான்னு கேட்குறீங்களா? ஆனால் உண்மைதாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு நம்ம நம்மளோட எஸ்பிஓ ட்ரெயினர் சங்கர் சார் சொன்ன மாதிரி மூளைக்கு முப்பது கம்பெனி அங்கங்கே உருவாக்கிட்டு அவங்க தேவைகள் எல்லாம் பூர்த்தியான பின்னாடி என்ன பண்ணுவாங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணி ஓடி போயிடுவாங்க. ஒரு சில பேர் ஒரு லட்சம் மூணு லட்ச ரூபா கட்டிட்டு அந்த லேகிய டப்பான்னு என்னென்னமோ டப்பா, அதெல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டோம்னா நூற்றம்பது நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இப்போ இதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, எலெக்ஷன் எலெக்ஷனால் அமௌண்ட்டு போட முடியலைங்க அப்படின்னு ஒரு சில கம்பெனிஸ்லாம் டிமிக்கி விட்டு யூடியூப் சேனல் வழியாக சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது சத்தமாக சொல்லாதீங்க, சந்தி சிரிச்சிருன்ற இந்த காமெடி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அதனால் இந்த காமெடியும் அப்படியே பின்னாடி பேக்ரவுண்டில் ஷோ பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். எதனால் அப்படின்னா, அந்த கம்பெனிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வாங்கின கம்பெனிஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தகவல் விட்டு இப்போ வரைக்கும் எந்த ஒரு அட்வைசனும் கிடையாதுங்க. ஆனால் நம்மெல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த அதர் கான்செப்டில் அளவுக்கு அதிகமாக பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி பர்சன்லாம் வந்து இப்போ இந்த கண்டிஷனில் தான் இருப்பாங்க. பணம் போட போறியா இல்லை எடுத்து மண்டையை உடைக்கட்டுமான்ற மாதிரி. இதுக்கெல்லாம் வந்து அந்தந்த கம்பெனிஸ் தான் பதில் சொல்லும். அது நம்மளுக்கு தேவையில்லாதது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் காமிக்கணும் இல்லைங்களா. கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் முதற்கொண்டு எந்த ஒரு கம்பெனியும் இது போக இந்தியாவிலேயே வந்து ஒரு லீகல் இது வரைக்கும் தட்டு தடுமாறி ஓரளவுக்கு வந்துட்டாங்கனாலும் கூட இதுக்கு மேலே எப்படி இருக்க போகுது நம்ம ஒர்க் பண்ணுற நம்ம எஸ்பிஓ கம்பெனி அப்படின்ட்டு நிறைய தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றே லட்ச ரூபா அதர் கான்செப்டில் பண்ணவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்க்கலாம் கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு. நீங்கள் டென்ஷன் ஆவீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் கூட பணத்தை போட்டாச்சு, வாங்கித்தானே ஆகணும். அதர் கான்செப்ட்லைங்க நம்ம கம்பெனியை பற்றி கவலையே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சேவையை நம்ம வாங்கிறதுக்காக கட்டின பணத்தையும் நம்ம எஸ்பிஓ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க, ரீஃபண்ட் அப்படின்ற பேரில் நம்மளுக்கு திருப்பி கொடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப அவசரப்படுறவங்களுக்கெல்லாம் ரீஃபண்ட் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளை பண்ணவங்களுக்கும் கிட்டத்தட்ட மெயில் வரப்போது, அவங்களுக்கு தேவையான அமௌண்ட் ரீஃபண்ட் அமௌண்ட்லாம் கிடைக்கத்தான் போகுது. சரி ரைட், நம்ம இப்போது எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறோம். இந்த எஸ்பிஓவில் எப்போ ரீ ஓப்பன் பண்ண போகிறாங்க, எதனால்? நம்ம டெய்லியுமே வந்து நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இது போக நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே வாட்ச் பண்ணுற நபர்களுக்கு தெரியும் நம்ம எஸ்பிஓ எவ்வளோ லீகலாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால தான் நீங்கள் சொல்லலாம், ஆறு ஆறு வருஷம் ஆச்சுன்றீங்க சார், ஆனால் நாலு மாதம்தான் முழுசாகவே நாலு மாதம் ரன் ஆகலை அப்படின்ட்டு. இனிமேல் இந்த மாதிரி பிரேக்குகள்லாம் வரக்கூடாதுன்னு தான் எல்லா லீகல் டிபார்ட்மெண்ட்லேயும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை லீகல் டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு அப்ரூவல் வாங்கி வாங்கி நம்ம கம்பெனியை, நம்ம எஸ்பிஓ PRIVATE LIMITED கம்பெனியை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. வந்தா வந்தாச்சுங்க. இன்னும் ஜஸ்ட் ஒரு ரீ ஓப்பன் எப்போன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஏப்ரல் முடிஞ்சோன்னே அநேகமாக ஜனவரி, மார்ச், ஏப்ரல், ஆ மே மே மாதம் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே ஓப்பன் ஆயிருங்க. ஓப்பன் ஆன பின்னாடி டெமோ வீடியோஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது நாள் பிரேக் விட்டப்போ நம்ம எஸ்பிஓ கம்பெனி என்ன பண்ணுச்சு, எல்லாத்துக்குமே வந்து வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுத்து அமௌண்ட்லாம் கொடுத்த பின்னாடி தான் லீவ் விட்டாங்க. இந்த டைம் ஓப்பன் பண்ணோன்னே இப்போ மே ஃபஸ்ட்டு வீக் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு வீக்லேயே வித்ட்ரா ரிக்வஸ்ட்டும் நமக்கு கொடுக்க போகிறாங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் போகிறோம். இது போக ஃப்ரீ ஜாயினிங் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நம்ம எஸ்பிஓ கொடுக்க இருக்குது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஃப்ரீ ஜாயினிங்கில் தேவைகள் இப்போ உள்ள மக்களுக்கு தேவைகள் ரொம்பவே அதிகங்க. எல்லாத்தையும் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்தா இந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்ம எஸ்பிஓ கொடுத்துருக்காங்க, அதுவும் ஃப்ரீ ஜாயினிங் மூலியமாக. அதனால் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட S B O web two dot O R G dot இன்னை முழுமையாக படிச்சுட்டு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் நம்ம எஸ்பிஓ கொடுக்க தயாராக இருக்காங்க. ஓகேங்களா? ரீஓப்பன் எப்போ, வித்ட்ரா எப்போனோ ஆல்ரெடி நான் இப்போ இடையிலே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். மே ஃபஸ்ட் வீக் நம்மளுடைய எஸ்பிஓ ரீஓப்பன் ஆகத்தான் போகுது. அப்போயே வித்ட்ராவும் கொடுக்கத்தான் போகிறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருப்போம். மிக்க நன்றி. Thank you.